ஜவ்வாது மணக்குமாடா. கடடி வாழைக்கு ஒரு குலடா. நான் பெத்த மகனுக்கு தாய்க்கு ஒரு பிள்ளடா. எவ எனக்கு பேனா பிடி சூரி. இந்த பாவிக்கு எனக்கு தலை சரிக்க பேனா சூரி. எவ எனக்கு தலை சரிச்சு கொல்லிட. இன்னைக்கு எனக்கு மூத்த புள்ள காலமாச. எம்மா எனக்கு பொண்ணு புடி சூரி. இந்த பாவிக்கு எனக்கு தலை சரிக்க பேனா சூரி.
கேளுங்கள் சபையர்களே, பார்க்கிறார் சிறிமந்த கண்ணன்.
ஆஹா.
இதோ அரவானை பலி கொடுத்து விட்டு தாய்மார்கள் அழுது புலம்புகிறார்களே அப்படி என்று சொல்லி, இதோ தங்கைமார்களை கவலைப்படாதீர்கள், இவனை ஒரு மல்லாண்டு ஈஸ்வரனாக நான் செய்கிறேன்.
ஆமா. ம். ஆஹா. ம்.
இந்த அரவாணிகளுக்கு கணவனாக இருந்து வருடத்தில் ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்று அவனுக்கு வேண்டிய பூஜைகளையும் எல்லா பலிகளையும் நான் கொடுக்க வைக்கிறேன் என்று சொல்லி மடியவில்லை, உயர் உடல் உயிர் இருக்கிறது, அதனால எல்லா மக்களுக்கும் அவன் ஒரு தெய்வமாக இருப்பான் என்று சொல்லி வரம் கொடுக்கிறார்.
ம். ஆஹா. ஆனால் அரவான் மடியவில்லை. உடலுக்கு மட்டும்தான் உயிர் பிரியுது, புறத்தில் உயிர் இருக்குது. ஆ. ம். ம்.
கேளுங்கள் சபையோர்களே, இவ்விதமாகத்தானே இன்னும் நம்ம சின்னரடெல்லி கிராமம், சின்னரடெல்லி கிராமத்தில் சீரும் சிறப்புடனே வாழ்ந்து காலம் சென்ற இன்னமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயாவாகிய அப்புனு சால சாறு வச்சு ஆட்சி சாமி என்று செல்லக்கூடிய இறைவனுடைய நான்கு மதம் சேர்ந்த காரணத்தினால் அவர் மனைவி ஆகிய இன்னும் சாக்கம்மாள் அவர்களும், இன்னும் அவருடைய மகன் ஆகிய சுந்தரமூர்த்தி கண்டக்டர் அவர்களும், இன்னும் மருமகளாகிய பார்வதி அவர்களும், மகள்களாகிய ராணி தீப்பாஞ்சி சின்ன குறும்பட்டி, சரசு கந்தசாமி ஆசிரியர் சின்ன குறும்பட்டி மற்றும் பேரன் மற்றும் பேத்திமார்கள்
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ம். ம்.
இரியத்த இரியக்கா இரியக்கா இன்னும் நிசா குமாரி பழனிசாமி ஆசிரியர், நிரோச ஆனஸ்ராஜ் ஆசிரியர் அண்ட் ஜவுளி தொழில், இன்னும் பேரன் பிரேம்குமார் ராஜ்குமார், தம்பி ஆகிய ராஜேந்திரன் தில்லானா, இன்னும் சித்தர் மீனா, பங்காளிகள் கனகரத்னம் தீப்பாஞ்சி, ரவி அலுமேலு, இன்னும் மாதையன் கலையரசி, தமிழ் சுதா, பிரகாஷ் முருகம்மாள், இன்னும் அவருடைய குடும்பத்தினர், மாமன் மைத்துனர் அனைவற்ற பேரும் ஒன்று சேர்ந்து நமக்கு முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்து சேலம் மாவட்டம் நல்லூரை சேர்ந்த எங்கள் அண்ணாராகிய தங்கராஜ்வாதியார் மகனாகிய என் மகன் பிரபு நாடக சபா கலைக்குழு பிரபு இடத்தில் வெத்தலை தாம்பலம் கொடுத்து ஸ்ரீ மகாபாரத கதையில் ஒரு பகுதியாகிய யுத்தகாண்டத்தினுடைய முதல் துவக்கம் அரவான் கடபலி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை வைத்தார்கள்.
ஆஹா. ஆ. சரி. ஆ. ஆஹா. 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 ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா. ம். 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 ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. ஆஹா.
நாடகத்தை வைத்தவர்களும் நாடகத்திற்கு உறுதுணையா இருந்தார்களே நம்முடைய அன்பு உள்ளங்கள்.
ம். சரி.
இன்னும் மாமா ஆகிய ராஜேந்திர மாமா, நல்லம்பள்ளி சேர்ந்த ராஜேந்திர மாமா, இனி எங்க குப்புசாமி மாமா, இனி எங்க ரவி, இவர்களெல்லாம் நமக்கு உறுதுணையாக இருந்தார்கள்.
ஆஹா. ம். ஆமா. ம். ம். இன்னும் அதாவது இந்த தெருக்கூத்தை இந்த ஊர்ல அறிமுகப்படுத்துவீங்க.
அவர்களும் ஆமா.
நம்ம செட்டிவிடி சேர்ந்த ஐயாவாகிய ஆறுமுகன், ஆறுமுகம் தானே, ஆ.
ஆ. ஆமா, ஆறுமுகம்.
ஆறுமுகைய குடும்பத்தினர் நாங்க ஏற்கனவே ஒரு நாடகம் இருக்கிறோம், தரதண்ட குருபுத்திரவதை.
ஆ. ஆமா. ஆ.
அதை பார்த்து விட்டு நம்ம எங்கேயோ இருந்து இங்க வந்து அறிமுகம் ஆகணும்.
ஆ. ஆ.
நீங்க நல்லா ஓரளவுக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ.
ஆடி பாடி வருடுக்கு அந்த புவனத்தில் யாராலையும் முடியாது.
யாரால முடியாது.
நம்மளால தெரிஞ்சவர்கள் ஆடுறோம்.
ஆ.
எத்தனையோ நாடகாரர் எத்தனையோ கலைஞர் இருக்கிறாங்க.
ஆமா.
நம்மளை மதித்து நம்மை அழைத்து வந்த தூண்டாமலுக்கு துளிட்டு இருந்தாலும் ஒரு தூண்டுகோல் வேண்டுமா?
ஆ. ஆ. ஆ.
அந்த தூண்டுகோலாக காய்ச்சலித்த அண்ணா உங்க பேர் என்னங்கண்ணா?
விஜயகுமார் அமுதா.
விஜயகுமார் அமதா அவர்களும், உங்க அண்ணா
ம்.
சூர்யா கந்தசாமி.
சூர்யா கந்தசாமி, இன்னும் சூர்யா கந்தசாமி அவர்களும், அந்த அக்கா மணிமேகலை தானே,
ஆமா.
மணிமேகலை.
மணிமேகலை அக்கா அவங்க அப்பா அம்மா பேர் என்ன?
குப்புசாமி குப்பாய் ஆறுமுகம்.
குப்பாய் ஆறுமுகம் அவர்களும் எங்களை இங்க அறிமுகப்படுத்திருக்கிறாங்க.
இது எங்க தளபதி ஆள்னி சரி.
அவங்க ம் எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க அவங்களும்.
அவங்களும் எங்களை அழைத்து வந்து ஒரு மணிவிளக்கு, அதாவது நாடகட்டது இவங்க தான் இருந்தாலும் ஒரு மணிவிளக்காக சாட்சியளித்து இந்த ஊரை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க.
ஏ என் பிள்ளை சிரிக்குது. ஆ. அறிமுகம். ஆமா. ஆ. ஆ.
அவர்களுக்கும் இந்த நாடகத்திட்ட புண்ணியவான்களுக்கும் இன்னும் ஐயாவாகிய அப்பன் ஒரு குடும்பத்தார் அனைத்து பொது உள்ளங்களுக்கும் அருகுபோல் ரெண்டு மூங்கில் போல் இழுத்து ஆலைபோல் இழுத்து ஆனை போல் அடிய குதிரை போல் ஓட்டம் கூட்டமொழி அவர்கள் கொண்டு போடாமல் ஆண்டவனாகி அங்காள பரமேஸ்வரி ஓம் சக்தி சந்நிதி எப்படி ஓங்கிறதோ இன்னும் தண்ணி முண்டி சாமுண்டி முத்தண்ணி பைரவி எண்டோனி ஆரணி புரணி பேச்சம்மாமேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி மல்லாண்டீஸ்வரி பெரியாண்டீஸ்வரி
ஆ. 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 ஆ.
ஒரு பாட்டு பாடுங்க.
சந்நிதி இருமா
இரு இரு இரு.
நான் பாடி கொடுக்குறேன் கம்முனு.
எப்படி ஓங்கி வருகிறதோ அதிகமாக சுகமாக வாழ வேண்டி அம்மன் அடிச்சுடியில் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ. ஆ.
வணக்கம்.
உங்களுக்கு நாடகம் தேவை என்று சொன்னால் இதை எங்களுடைய நல்லூர் தங்கராஜ்வாதியார் மகனாகிய பிரபு அதியார் இன்னும் அவருடைய நாடக சபா கலைக்குள் அணுகினால் உங்களுக்கு தேவையான நாடகங்கள் நடித்து கொடுப்போம்.
ம்.
நான் பாடுறேன் அதே பாட்டு
ஆமா.
எங்களிடத்துல விசிட்டிங் கார்டு இருக்குது,
கம்முனு.
ஆ.
வேணுங்கிறவங்க வாங்கிட்டு போய் நீங்க அதாவது உங்க ஊர்ல நடக்கக்கூடிய திரு
ம்.